திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது PITRUDOSHAM நிவர்த்தி தலமாக இருக்கிற பரிதியப்பர் கோயில், திருப்பரிதிநியமம். பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்கள் வரிசையில் 101வது தலமாக இருக்கிறது இந்த திருப்பரிதிநியமம். தற்போது வழக்கத்தில் இந்த ஊருக்கு பரிதியப்பர் கோவில் அப்படின்னு கூப்பிடுறாங்க. தன்னோட தோஷத்தை நீங்கிறதுக்காக சூரியன் இந்த தலத்தில் இறைவனை வழிபட்டாரு அப்படிங்கிறது தல வரலாறு. இறைவன் பல இடங்களில் சிவபெருமானை வழிபட்டிருக்கிறாரு. அந்த வரிசையில் இந்த பரிதி நியமமும் ஒரு கோயில். ஜாதகத்தில் சூரியன் பித்ரிகாரகனா அறியப்படுறாரு. பித்ருகாரகராக சூரியன் இந்த தல இறைவனை வழிபட்டு தன்னோட தோஷத்தை நீக்க பெற்றதால் இந்த தலம் ஒரு பித்ருதோஷ பரிகார தலமாக போற்றப்படுது. இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் பரிதியப்பர், பாஸ்கரேஸ்வரர் அப்படின்னு பேருண்டு. இறைவியுடைய பெயர் மங்களநாயகி, மங்களாம்பிகை அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. இந்த தலத்துக்கு திருஞான SAMBANDAR பாடிய பதிகம் ஒன்று இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து ஒரத்தநாடு போகிற வழியில் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மேல உளூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து அங்கேருந்து பிரிகிற சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் போனோம்னா இந்த தலத்தை நம்ம அடையலாம். தஞ்சாவூர்லேருந்து மாரியம்மன் கோயில் வழியாகவும், இல்லை தஞ்சாவூர்லேருந்து மன்னார்குடி சாலையில் சடையார் கோயில் பொன்னப்பர் வழியாகவும் இந்த பிரதிநியத்துக்கு போகிறதுக்கு நகர பேருந்துகள் நிறைய இருக்குது. இந்த தலத்து வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, சூரியன் தனக்கு இருந்த குன்ம நோயை தீர்றதுக்கு இந்த தலத்துக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு தன்னுடைய நோய் நீங்க பெற்றார் அப்படின்னு தலபுராணத்தில் சொல்கிறாங்க. மண்ணில் புதைஞ்சு கடந்து இருந்த இந்த சிவலிங்கத்தை சிபி சக்கரவர்த்தியால் கண்டுபிடிக்கப்பட்டு அவரால் ஆலயம் கட்டப்பட்டது அப்படிங்கிறது வரலாறு. சூரியனுக்கு பிரதி என்ற பெயரும் உண்டு. அதனால் பிரதி வழிபட்டதால் இந்த தலத்து இறைவனுக்கு பரிதியப்பர், பாஸ்கரேஸ்வரர் அப்படிங்கிற பெயர் வந்தது. கிழக்கு நோக்கி இருக்கிற இந்த ஆலயத்துக்கு 2 கோபுரங்கள் இருக்குது. ராஜகோபுரம் 5 நிலையோடையும், ரெண்டாவது கோபுரம் 3 நிலைகளோடையும் இருக்குது. முதல் கோபுரம் வழியாக உள்ளே போனோம்னா நேரே கொடிமரம், விநாயகர், நந்தி, பலிபீடம் எல்லாமே நம்ம பார்க்கலாம். வெளிப்பிரகாரத்தில் வசந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் AMBAL கோயில் தெற்கு பார்த்து இருக்குது. ரெண்டாம் கோபுரம் வாயிலாக கடந்து உள்பிரகாரத்தை நம்ம அடைஞ்சால் அங்கே விநாயகர், முருகன், கஜலட்சுமி சந்நிதிகளை தரிசிக்கலாம். நடராஜ சபையும் இருக்குது. பக்கத்தில் பைரவர், சூரியன், சந்திரன், நவகிரகங்கள் எல்லாமே இருக்காங்க. இங்கே இருக்கிற முருகப்பெருமான் ஒரு சிறந்த வரப்பிரசாத மூர்த்தியாக வழிபடப்படுறாரு.
துவாரபாலகர்களையும் விநாயகரையும் கடந்து நம்ம உள்ளே போனோம்னா மூலவர் பரிதியப்பர் சுயம்புலிங்கமாக எழுந்தருளியிருக்கிறார். மூலவருக்கு எய்த்தாப்புல நந்தி பலிபீடம் இருக்குது. அதை அடுத்து மூலவரை நோக்கியபடி சூரியன் இருப்பதை நம்ம பார்க்கலாம். சண்டிகேஸ்வரர் சன்னதியில் 3 திருமேனிகள் இருக்கிறது இந்த கோயிலுடைய தனி விசேஷம். ஆலயத்துக்கு 3 தீர்த்தங்கள் இருக்குது. சூரிய தீர்த்தம் கோயிலுக்கு முன்னாடி இருக்குது. சந்திர தீர்த்தம், வேத தீர்த்தம் கோயிலுக்கு பின்புறத்தில் இருக்குது. இந்த கோயிலுடைய தலமரம் அரச மரம். பங்குனி மாதத்தில் 17, 18, 19, 20 இந்த தேதிகளில் சூரியனுடைய கதிர்கள் சிவலிங்க திருமேனியில் படுது. மூலவர் பிரதியப்பர் சன்னதிக்கு எய்த்தாப்புல நந்திக்கு பின்னாடி சூரியன் பெரிய வடிவத்தில் நின்று கொண்டு சிவதரிசனம் செய்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அமைப்பு நம்ம வேற எந்த கோயில்லையும் நம்மளால் பார்க்க முடியாது. AMBAL மங்களாம்பிகை மாங்கல்ய பாக்கியம் தர்ற வரப்பிரசதி அம்மன். எத்தகைய பித்ருதோஷத்துக்கும் இந்த தலம் ஒரு பரிகார தலமாக விளங்குது. ஜாதக ரீதியாக எந்த கிரகத்தாலையும் PITRUDOSHAM ஏற்பட்டால் இந்த தலத்தில் பரிகாரம் செய்யலாம். இந்த தலம் பஞ்சபாஸ்கர தலங்களில் ஒன்றாக வழங்கப்படுது. மார்க்கண்டேயர் அருவ வடிவத்தில் இந்த தலத்தில் தினமும் SHIVA பூஜை செய்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். திருஞான SAMBANDAR பாடியிருக்கிற பதிகம் 3ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. அவர் பதிகத்தில் சொல்கிறாரு, விண்கொண்ட தூமதி சூடி நீடு விரிப்புன் சடைத்தாள பெண்கொண்ட மார்பில் வெந்நீரு பூசி பேணார் பழித்தேர்ந்து கண்கொண்ட சாயலோடேர் கவர்ந்த கள்வர் கிடம்போலும் பண்கொண்ட வண்டினம் பாடியாடும் பருதி நியமமே. கல்வளர் ஆடையர் கையினுங் கழுக்கல் இழுக்கான சொல்வளமாக நினைக்க வேண்டா கடுநீரது வாடி நல்வள சோர நலங்கவர்ந்த நாதர் கிடம்போலும் பல்வளர் முல்லையங் கொல்லை வேலி பருதி நியமமே. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போய் பிரிதியப்பர் பாஸ்கரேஸ்வரரையும் வணங்கி மங்களநாயகி மங்களாம்பிகை அம்மனையும் வணங்கி எல்லாருக்கும் வாழ்க்கையில் எல்லா தோஷங்களும் நீங்கி எல்லா இறை அருள் கிடைக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய SIVA னை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.